ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய காணொளியை முதன் முதலாக பார்வையிடுபவர்கள் யாராவது இருந்தால் முதல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால்தான் நாங்கள் பதிவிடுகின்ற முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சந்திரனில் இருந்து நீல் ஆம்ஸ்ட்ரோங்கால் எடுத்து வரப்பட்ட, பூமிக்கு எடுத்து வரப்பட்ட மண் மற்றும் பாறைகளின் மாதிரிகளை நேற்றிலிருந்து கொழும்பில் இலங்கை மக்கள் பார்வையிடக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முதன் முதலில் நிலவில் காலடி எடுத்து வைத்த நீல் ஆம்ஸ்ட்ரோங்கால் சந்திரனில் இருந்து பூமிக்கு கொண்டு வரப்பட்ட மண் மற்றும் பாறைகளின் மாதிரிகள் தற்பொழுது கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரிகளை நேற்றிலிருந்து பொதுமக்கள், இலங்கையில் வசிக்கின்ற பொதுமக்கள் பார்வையிடலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய சுவடிக்கூட திணைக்களத்தின் இயற்கை விஞ்ஞான நூதன சாலையில் இந்த மாதிரிகளை பார்வையிடலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 1969ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் திகதி நிலவில் முதன் முதலாக நீல் ஆம்ஸ்ட்ரோங் காலடி எடுத்து வைத்திருந்தார். அப்போது அவர் பூமிக்கு திரும்பும் போது இந்த மண் மற்றும் பாறைகளின் மாதிரிகளை கொண்டு வந்தார். அந்த மாதிரிகள் தான் தற்போது கொழும்பில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.